வார்த்தைக்கு வார்த்தை கடவுள் என்று உரைத்தாயே, யாரை உரைத்தாய்?
இந்த கடவுளை என்ன காப்பாத்துவாரா?
அப்படி என்றால் உன் கற்பை இப்போது உரைத்தாயே, இந்த கடவுள் உன்னை காப்பாற்றுவார்.
ஆமா காப்பாற்றுவாரா?
பார்த்து விடலாமா?
பாத்துடலாம்.
கனிமணி, காதலில் மூன்று வகை காதல்.
என்ன
சாகச காதல் உரைத்தே சண்டாளா என்று உரைத்தாய். சல்லாப காதல் உரைத்தே போடா சதிகாரா என்று உரைத்தாய். இருப்பது பலாத்கார காதல்.
என்ன செய்ய போறதுக்கு?
ஏற்றுக்கொள்கிறாயா?
ஐயோ
ஓடுகிறாயா? கட்டியணைக்க என்னை கட்டி அணைக்க மறுக்கிறாய்.
முடியாதுடா, முடியாது.
அப்படி என்றால் என் மீது உனக்கு ஆசை வரவில்லை, என் மீது காதல் வரவில்லை.
ஆசை வரணுமா? வராதுடா.
அப்படித்தானே
எப்பவுமே என் உயிரா பழத்துல உன் மேல காதல் வராது.
கனிமொழி?
என்ன
எப்பொழுது என்னை அடைய நீ நினைக்கவில்லையோ, என்னுடைய அழகை ரசிக்க நீ விரும்பவில்லையோ, இப்பொழுது என்னுடைய மந்திர சக்தினால் என்னை விரும்பாத நீ இனி இந்த சூரியபுரி நாட்டில் எந்த ஒரு ஆடவனையும் ரசிக்க கூடாது.
அட பாவி, என்னடா சொல்ற? அதனால
அப்படி என்றால் இப்போது உனக்கு ஒரு சாபத்தை கொடுக்கிறேன்.
ஐயோ சாபமா? வேணாங்க வேணாங்க, என்ன விட்டுடுங்க, வேணாங்க வேணாங்க.
என் அழகை ரசிக்காத நீ வேற எவரையும் ரசிக்க கூடாது. உன்னுடைய இரு பார்வை குருடியாக்கிறது.
ஐயோ அப்பா, ஐயோ எனக்கு பார்வை, ஐயோ எனக்கு கண்ணு, ஐயோ அப்பா அப்பா, ஐயோ எனக்கு பார்வை தெரியலையே அப்பா, அண்ணா, ஐயோ நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ அட பாவி, அவன் இச்சைக்கு நான் எனக்குன்னு சொல்லிட்டு எனக்கு இரு பார்வை குருடாக்கி விட்டானே பாவி. நான் யாருக்கு என்னம்மா பாவம் பண்ணேன்? நான் யாரு கூடிய நான் கெடுத்த தாயே அப்பா, என்ன அனாதை ஆக்கிட்டு போயிட்டீங்களப்பா. இனிமேல் இந்த உலகத்துல நான் எப்படிப்பா நான் பாப்பேன் நானு அப்பா? ஒத்த ஏடி பாதையிலே ஊரு சன தூங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு, வெத்தையில போல் வாடுதம்மா என்னோட மனசு.
ஓ
அப்பா
ஓ ஓ.
ஒத்தையடி பாதையிலே
ஒரு சன துங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசிறு உசிறு வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு.
மனசு வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட அண்ணா. உச்சி மலை தோப்புக்குள்ளே ஒரு பூவ பூத்ததம்மா, உச்சி விட்டு சாமி நெஞ்சில் கூடி போக பார்த்ததம்மா. அம்மா உச்சி மலை தோப்புக்குள்ளே ஒரு பூவ பூத்ததம்மா, உச்சி விட்டு சாமி நெஞ்சில் கூடி போக பார்த்ததம்மா. பச்சை மண்ணு போலதான்
பால் மனசு தவிக்குதம்மா,
பாக்கு வச்ச பரிசம் போட்ட பாதையத்தான் வெறுத்துதம்மா.
சாமி போட்ட முடிச்சு ஒண்ணு
சாதி சனம் பிரிச்சுதம்மா.
ஒத்தையடி பாதையிலே ஒரு சன துங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசிறு உசிறு வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு.
முத்துமணி மாலை ஒண்ணு தினந்தோற கோத்து வச்சேன், பொத்தி பொத்தி மனசுக்குள்ளே பூ போல காத்து வச்சேன். அம்மா முத்துமணி மாலை ஒண்ணு தினந்தோற கோத்து வச்சேன், பொத்தி பொத்தி மனசுக்குள்ளே பூ போல காத்து வச்சேன். கட்டியில கால வச்சி
காதபடி நான் நடந்தேன்
காத்தாத்து தண்ணியிலே மீனு ஒண்ணு பிடிக்க வந்தேன். கண்ணு ரெண்டும் கட்டிக்கிட்டு கண்ணாடியே பார்க்க வந்தேன்.
ஒத்தையடி பாதையிலே ஒரு சன துங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசிறு உசிறு வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு.
மீனா உக்காருங்க. மீனா வருவா, உக்காரு. மீனா மீனா
மாமா
பாவம் அந்த குழந்தைய ஆயுது காடுது. உக்காரு.
பூந்தேனில் கலந்து பொன்பண்டு எழுந்து
சங்கீதம் படிப்பதென்ன நான் தள்ளாடி நடப்பதென்ன?
தள்ளாடி நடப்பதென்ன?
வாயந்தன் ராஜா வண்ணமல ரோஜா, நான் உனக்காக காத்திருப்பேன், உயிரோடு கலந்திருப்பேன். ஏறாத மேடைகளில் ஏறி நடப்பேன்.
தள்ளாடி நடப்பதென்ன?
மீனா, எப்போதுமே இப்படியே சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
அப்படியா?
ஆமா.
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசலாம்னு இருக்கிறேன்.
முக்கியமான விஷயமா?
ஆமா, வெளியே போக முடியல வர முடியல மாமு.
என்ன? ஏ
பாக்குறவங்களாம் ஒரு மாதிரி பேச
பாவம் தேடியா புறமா விழுகிறா புறமா விழுகிறான்னு பேசுறாங்க.
ஏ அரண்மனையில தானே இருக்காங்க. பொறுமை
ஆனா அரண்மனையில் இருந்தா கூட அவங்களுக்கு சொந்தமாகுமா? அவங்க சொந்தமாவாங்க. அவங்களுக்கு ஒரு இடம் தேவலா, அவங்களுக்கு ஒரு இடம் தேவலா.
சொல்றது புரியலையே.
அதனால இந்த அரண்மனையில் ஒரு 3 சண்டு பக்கத்தில் இடங்குது. அது அவங்க பேரில் எழுதி கொடுத்தீங்கன்னா அவங்க போயிச்சுன்னு போய்ச்சிக்குவாங்க.
அடடே, அரண்மனை பக்கத்துல 3 சென்ட் சின்னதா ஒரு வீடு கட்டி வச்சிரு.
ஆ ஆ அதாங்க அவங்க எதனா பண்ணிக்கிட்டான். அது மட்டும் ஒரு கையெழுத்து போட்டு எழுதி கொடுத்துருங்க.
இவ்வளோ
பாவம் குழந்தை ஆயுதம் கிடக்குது.
3 சென்ட் என்ன, 3000 சென்ட் எழுதலாம்ப்பா.
ஆ ஏன்னா அதெல்லாம் வேணாங்க, அவ்வளோ துண்டு இடம் பத்தாதுங்க, நிறைய பேர் வருவாங்க. ஆ 3 சென்ட் போதும்.
நிறைய பேர் வருவாங்க.
ஏதோ 10 பேர் 5 பேர் உட்கார மாரி வர மாரி போகிற மாரி.
ஏன் எழுதி தரமா?
10 பேர் 5 பேர் ஏன் வராங்க ஒன்று தேடி? நான் ஒரு ஆள் தான் வருவேன்.
ஏங்க பார்க்கறது வருவோம் சொந்தக்காரெல்லாம்.
சரி, 3 சென்ட் தானே, தாராளமாக எழுதி கொடு.
அதான் ஒரே ஒரு கையெழுத்து மட்டும் போட்டு போதும். யார் நீ தான் ஏதான் இந்தா ஒரு
எனக்காக மொத்தம் எழுதுனா கூட எழுத மாட்டீங்களா?
ஆமாம், அதுக்கு தேவையான உனக்காக இந்த அரண்மனையே உனக்காக எழுதிடுவேன் நான்.
அது அரண்மனைலாம் ஏதாதுப்பா, ஏமாற்றி வாங்கினாங்கன்னு சொல்லுவாங்க.
நாடு நகராத்து.
நாங்களாம் ஏமாற்ற மாட்டோங்க.
என் தங்கச்சி ஒன்று இருக்கால.
இதுப்பா ஏமாற்ற மாட்டோம். நாங்களாம் ஒத்த காலில் நிற்போம் தெரியுமா? எல்லாம் எங்கள் கை வேலைங்க, கை வேலை.
ஏ உங்க இருவரும் நம்புறேன்.
ஆ ஏமாற்ற மாட்டேன், கை வேலை மொத்தம்.
கை வேலையா?
என்னம்மா இந்தா.
கை வேலையாம்மா?
ஆமா,
ஆ நீ வேற சாணி போட ஆரம்பிச்சாங்கன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான்.
கை வேலையில சிறந்த பெண்ணு தான். ஓஹோ, கை வேலையில சிறந்த பெண்ணு.
அந்த கையெழுத்து மட்டும் போடு போடுங்க.
ஆமா, இதுக்கு உண்டானதெல்லாம் எல்லாத்தையும் எழுதிட்டியா?
எல்லாம் ஏற்று நீ கையெழுத்து மட்டும் போடு போடு.
கையெழுத்து மட்டும்தான் நான் நீ எழுதிட்டுல உன் மேல நம்பிக்கை வச்சு படிக்காதே கையெழுத்து போடுறேன்டா.
ஆ போடு போடு. எல்லாமே நம்பிக்கை வச்சான் போடு.
அப்ப என் மேல நம்பிக்கை இல்லையா? அவன் மேல தான் நம்பிக்கை உனக்கு?
உன் மேல நம்பிக்கை இருக்குது, எழுதி அவன்ல.
யாருமா லைட்டாக சொட்டு தாத்த போடு.
ஆ ஆ
ஆ அவள் தான் விடு, அவள் தான் விடு. உண்மையாக உண்மையாக
அது போதுங்க.
ஆஹா, எழுதி கொடுத்துட்டு சந்தோஷமா இருக்க வேண்டும்.
ஆ இருங்க, அவகிட்ட பீரோல வச்சுட்டு வர சொல்றேன்.
மொத்தம் எழுதி வாங்கியாச்சு. ஒன்று கூட இல்லை, பாத்ரூம் கூட எழுதி வாங்கிட்டேன். பக்கத்தில் இன்னொருத்தன் தித்தி அதை கூட எழுதி வாங்கிட்டேன்.
அதை கூட இவன் கையெழுத்து போட செல்லுமாடா.
மோ அவன் கிடக்குறான் விடுமா, கையை திந்தாலும் போட்டான்னு சொல்லி விட்டுலாம். ஆ ஆ இதோ அவங்க செவுரு கூட இருக்குது இதில், அவங்க செவுரு கூட எழுதிட்டேன்.
சண்டைக்கு வராங்கடி. ஆனா சொல்லும் போது 3 சென்ட்டுன்னு தான் சொன்னியே.
அப்படித்தான் சொல்லுவான், அப்படித்தான் கையெழுத்து போடுவான். அதனால தான் மொத்தமாக எழுதி வாங்கிட்டான்.
ஏ டாபருடா நீ.
சரி விடியா நீ,
ஏச்சி போடா.
சரி விடாத. இனிமேல் அவன் நமக்கு என்னத்துக்கு ஆச்சி எங்கன்னா தேத்து ஓடி போட்டான்.
ஏ அவன் தான் என் மேல மயக்கமாக்குறான். நான் இங்கேயே கிடக்கட்டும்.
மீனா என்னவா
ஆச்சி தேத்துமா, அப்புறம் மயக்கு தெரிஞ்சு போச்சுன்னா 1008 கேள்வி கேட்பாங்க.
இருங்க, பீரோ ஓட்டியாக்கதான். ஆ ஆ
வர ஜனங்களாம் அவங்க தான் பேசுவாங்க, உங்ககிட்ட பேச மாட்டாங்க.
அவனை அடிச்சு துரத்திடு.
ஆச்சி தேத்துரு, அப்போ தான் உன்னுடைய டெபாசிட் நிற்கும்.
அப்படியா சொல்ற?
ஆமாம், அவங்க சோறு கூட பாத்ரூம்லாம் ஏற்றிட்டு இங்கே போவாங்க நாலுலேருந்து. ஆ ஆ சரி.
சரிடா.
என்ன தொண்டை மாத்திரியா? என்ன வாய்க்கல எங்கே போயிட்டு வாடியா சூப்பராக.
ஏ போடா.
சரி போ போ.
சித்திர புவி பாரு
பலே
10 விரல் அழைக்கத்தானமா உத்திரகம் உனக்கு தானமா. சித்திர புவி பாரமா தீர வென்ற வீணமா 10 விரல் அழைக்கத்தானமா உத்திரகம் உனக்கு தானமா. உயிரோடு
கண்ணா புது காவியம் விரைவில் அரங்கேறும்.
உயிரிட மனசு துடிக்குது, கூட வர மனசு ஏங்குது.
மீனா, எதுக்கு ஓடிச்சப்போ?
என்னடா ஏ மீனாக்கு கூப்பிடாத என்ன தானே எப்போ பாரு எப்போ கையடுறா.
ஆமாம், பேர் மாத்தியாச்சு, இனிமே காமாட்சி தான். இல்லை ஏழுமாங்க.
மீனா, என்ன எதுக்கு
என்னடா என்ன என்ன அப்படியே வலிப்பேன்.
கேளு, அவனு கேளு கேளு.
இதுக்கப்புறம் இங்க இருக்காத, கிளம்பு.
இங்க இருக்காதியா?
ஆமா.
இந்த நாட்டுக்கு சொந்தக்காரன், நாட்டு இளவரசர், அடுத்து நான் தான் மன்னர். இங்க இருக்காதுன்னா எப்படி?
நாட்டுக்கு இலவசனா?
ஆமா,
அது கொஞ்ச நேரத்துக்கு முன்னே முடிஞ்சிச்சு.
ஏ அது 3 சென்ட் தானே சொன்னீங்க.
ஏன் 3 சென்ட்லாம் கிடையாது.
ஆட 3 சென்ட் தான் நாங்கள் சொன்னோம்.
ஆ
அது எத்தனை சென்டுடா?
அது மொத்தத்தையும் ஏற்றிட்டுமா?
பக்கத்து வீட்டு சேவுரு பாத்ரூம்லாம் எழுதி வச்சுக்கிறோம்.
அவங்க வீட்டு பாத்ரூம்லாம் ஏற்றேன், செவுருலாம் ஏற்றேன்.
ஏ உங்களை நம்பி நான் கையெழுத்து போட்டேனே.
எல்லாமே நம்பி தான் போடுறான். அவன் இப்போ நம்பாது போடுறான். ஃபைனான்ஸ் வாங்குறதோடு நம்பி தான் போடுறான்.
ஏ நீ எப்பேற்பட்ட ஆளா?
அப்புறம் பார்த்தா அவனை மாட்டி விட்டு ஓடி போடுறான்.
ஏய் ஆ ஏன் என்னடா, ஏன் என்னடா பாரு டாபரு.
நாலு ஆள் இல்லை, ஒரு ஆள் இருந்தா போதும். பா தேவடியா
வேணாம், விளையாட்டு கூட அப்படி சொல்லாது.
என்னண்ணே
என் கூட தான் இருக்கணும். நீ வா,
என்னத்துக்கு என்ன இவன் வான்ற திரும்ப?
என்ன சும்மா முந்தான் பூச்சி தெரியுது.
ஏ போடா.
போடா போடானா எப்படி?
எதனா பண்ணா கூட பரவாயில்ல, எதுவும் பண்ண
இல்லடா உனக்கு என்னடா தெரியும், நான் தானே போய் வந்தது. போடா நீ, என்னால முடியாது இதுக்கப்புறம்.
எங்க போட
பால் ஆ
போட போடன்னு நான் எங்க போறது? எங்க அரண்மனை?
ஏய், அது கொஞ்ச நேரத்துக்கு முன்னு முடிஞ்சிச்சுடா, மொத்தம் வாங்கிட்டாங்க.
இந்த நாட்டுக்கு சொந்தக்காரன் நான் போக மாட்டேன், நான் போக மாட்டேன்.
போக மாட்டேனா? அவன் அம்மா அவன் ஒழுங்கா போக மாட்டான்.
போடா டபர் வேணா போயிடு.
உன் வேலையை காட்டு.
நான் பார்க்க தான் பொம்பளை பொம்மால பச்சை பொறுக்கி.
ஏன் காஞ்சா பொறுக்க மாட்டேன்னா பச்சா தான் பொறுக்கானா? அவங்ககிட்ட போய் காமெடி போட்டுங்கிற நீ.
என்னடா யாரு என்னடா என்னடா உனக்கு சப்போர்ட்டா நீயா?
பின்ன அவங்ககிட்ட போய் காமெடி போட்டுங்கிற. ஆயா நீ கம்முனு உன் செவரெல்லாம் ஏறி
அதே புத்தி ஆகுது பாரு, அதே வேலையாவா இருப்ப. போ, எங்கன்னா பழைய கழிக்க கூடுவாங்க பாரு. சாக்காலத்தி பெத்தது
நீ என்னதான் சொன்னாலும் சரி, இந்த அரண்மனை விட்டு என்னால போக முடியாது.
விடாதம்மா.
நாட்டை விட்டு நடடா.
நாட்டு விட்டு நட தன்னை காட்டிலும் வந்தால பாட்டி நாட்டு விட்டு நடடா.
ஏடா கூட என்னிட பேசாதே.
எட குடமாக என்னிட பேசாதே நடாடா.
ஏன் என்ன வலிக்குதா?
நீ இப்பேற்பட்டவன் தெரியாமல் உன்னுடைய பழகினேன்.
ஏன் என்ன தேவை தானே உனக்கு?
இது தேவைதான் எனக்கு. நீ எப்பேற்பட்டால் காசு இருந்தால் தான், இல்லை என்றால் சீனு சொல்லக்கூடிய தாசி குடும்பத்துல பிறந்தவராய்.
யாரு? ஆமா ஆமாண்டா, நான் தேவடியா தேவடியா தேவடியா.
உண்மை உண்மை தெரியாமல் உன்னோடு பழகினேனே, அடி பாவி.
PaperBoy பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ் பாரம்பரிய கலைகளான Therukkoothu மற்றும் நாடக கலைகளை பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல செயல்பட்டு வர்றது தான் நம்ம PaperBoy YouTube channel. எங்களுடைய இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்ய உங்கள் ஒவ்வொருவருடைய உதவியையும் நாடி நிற்கிறோம். இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.